இந்த புளி இல்லாத பருப்பு சட்னி, துவரம்பருப்பு, தேங்காய் துருவல், பூண்டு, கருவேப்பிலை, நடக்கடலை, வரமிளகா, ஒரு சின்ன குட்டி தக்காளி 2, வெங்காயம், இவ்வளோதான். உப்பு போட்டு இது நல்லா வறுத்துட்டு அரைக்கலாம். ஆனால் புளி கிடையாது. பத்தியமாக இருக்கவங்க இப்படி சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு பூண்டு, கருவேப்பிலை, உப்பு, வெங்காயம். பருப்பு சும்மா ஒரு கைப்பிடியில் கம்மியாக இருந்தால் போதும் பருப்பு. நல்லா ஆனால் வணக்கணும். இது நல்லா பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்த நேரம் வரணும். மோர் சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். காசக்காரவங்க கஞ்சியும் சோறு வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் துவரம் பருப்பு தான். பருப்பு நிறம் மாறிடுச்சு. துவரம் பருப்பு, நடக்கல்ல, தக்காளி லைட்டாக வெந்தால் புளிப்பு கிடைக்கும். எல்லாம் வெந்துடுச்சு. இந்த ட்ரையான தேங்காய் பூ போதும், இறக்கிடலாம். மிக்சியில் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த கொட்டி வச்சுருக்க தட்டில் கொஞ்சம் நேரம் ஆறின முன்னாடி அரைச்சிட்டு உப்பு பார்த்துக்கிட்டு தாளித்து கொட்டிக்கலாம்.
அரைச்சாச்சு சட்னி. துவரம்பருப்பு பூண்டு சட்னி இது நல்லா இருக்குமா. தாளித்து கொட்டிக்கிறோம். சட்னி நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.